பேப்பர்லலாம் இப்போ என்ன வந்திருக்குன்னா, இந்த வருஷத்தில் கோல்டு தான் சூப்பர் ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு. கோல்டோட பெட்டராக இன்வெஸ்ட் பண்ணி காசு பண்ண முடியும்னா நம்புவீங்களா? கோல்டை ப்ரமோட் பண்ணதில் எனக்கும் ஒரு ரோல் உண்டு. கோல்டை எப்படி பீட் பண்ணுறது, அதை பற்றி நம்ம பேசலாம். வாங்க சந்திக்கலாம். சிக்ஸ்த் அன்னைக்கு டிக்கெட் லிங்க் கீழே இருக்குது. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechiல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று அமெரிக்காவில் போடாமல் பார்த்து போட்டுன்னு ஒன்று போட்டான். முதல்ல வந்து கொஞ்சம் Nvidia தூக்குற மாதிரி தூக்கினான், ரிசல்ட் நல்லா இருக்குதுன்னு. அப்புறம் பெரிய பாறாங்கல்லாக தலையில் இறக்கினான். இறக்கினது இறக்கினது தான் அப்படியே விழுந்து நாஸ்டாக் ரெண்டு பர்சன்ட் கீழே விழுந்துருச்சு. இது ஒரு மைனர் கரெக்ஷன். இது அப்படியே ட்ரெண்டு கண்டினியூ ஆகி போய் ஒரு இருபது பாயிண்ட் டோட்டலாக ஹையஸ்ட் பாயிண்ட்டுன்னு விழுந்தால் தான் கரெக்ஷன். இது சும்மா அப்படி லேசாக அப்படி அப்படின்னு ஒரு தட்டு தட்டி இருக்கிறான். இதில் மட்டும்தான் அப்படி தட்டினான். கிரிப்டோவை வச்சு செஞ்சிட்டான். ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் டாலர் இந்த பிட்காயினு இறங்கி எண்பத்தி ஆறாயிரம் டாலர் ஆயிடுச்சு. Forty thousand dollar correction. Ninety தௌசண்டில் தான் ட்ரம்ப் பாகவதெல்லாம் வந்து சந்தோஷமாக இடிஎஃப்லாம் ஆரம்பித்தாங்க. இடிஎஃப் ஆரம்பித்த தலையெல்லாம் வெள்ளை துண்டு. ஸோ இப்போ எயிட்டி சிக்ஸு பிட்காயினு, எத்தேரியம் அதே மாதிரி கரெக்டாக இருக்கும். மற்றதெல்லாம் துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிட்டுருக்காங்க. அதாவது டூ ட்ரில்லியன் டாலருக்கு மேலே கிரிப்டோவில் காலி. ஆனால் இந்த சின்ன அடின்னு சொன்னோம்ல நம்ம யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில், அதுலேயே டூ ட்ரில்லியன் டாலர் அதுலேயும் அவுட்டுங்கிறாங்க. இந்தியாவோட மார்க்கெட் கேப் அஞ்சு ட்ரில்லியன். ரெண்டு நாள் ஹச்சுன்னு அமெரிக்கா தும்மினதில் டூ ட்ரில்லியன் டாலர் காலி. அதாவது ஒன் தேர்ட் ஆஃப் இந்தியன் மார்க்கெட்டுக்கு மேலே காலி ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் அது இருமலாமா வானாமா அப்படின்னு மார்க்கெட் பார்த்துட்ருக்குது. இதில் கிரிப்டோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபார்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ் ஃபால்னால் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபால். அந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபாலை சரி பண்ணோன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஜம்ப் இருக்கணும். இதனால தான் இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு வானாம், கிரிப்டோ கிரிப்டோலாம் பக்கத்தில் போகாதீங்க அப்படின்னு உங்களுக்கு சொன்னேன். இந்தியாவில் இல்லீகலு, போட்ட காசையும் எடுக்க முடியாது. அப்படியே இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி அதை பார்க்க வேண்டியதுதான். மார்க்கெட் இறங்கினே இருக்கும். கிரிப்டோ போட்டவன் கதியெல்லாம் அறுபது கதி. அடுத்தது நம்ம வந்து தங்கம் வந்து இன்றைக்கும் இறங்கியிருக்கு. நாற்பது ரூபா இறங்கி லெவன் தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டியில் இறங்கியிருக்கு. சில்வரு நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாங்கிறாங்க. அது வாங்குகிற விலை, விற்கிற விலை நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷரில் இருக்குது. இந்தியாவிலையும் ஸ்டாக் மார்க்கெட் பொத்துன்னு போட்டாங்க, நூற்றி பத்து பாயிண்ட்டு. நேற்று அப்படி மேலே போல மாதிரி போச்சு, ஆல் டைம் ஹையை தொட்டுது, கொஞ்சம் இறக்கி வச்சா இன்றைக்கி நூற்றி பத்து பாயிண்ட் மைனஸில் இருக்குது இப்போதைக்கு.
அது யுனைடெட் ஸ்டேட்ஸ் டாலர் வந்து அப்படியே ஆர்பிஐ பமாத்து காட்டிக்கிட்டு அந்த எயிட்டி எயிட் சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ்லேயே இருக்குது. என்ன நியூஸ் வந்தாலும் ஆர்பிஐ டாலர் சப்ளை பண்ணிக்கினே இருக்கிறான். தான் மார்க்கெட் நிலவரம். இந்த அமெரிக்கா கட்டம் இந்தியாவுக்கு வருமா அப்படிங்கிறது தான் கேள்வி. நிச்சயமாக வரும். எப்போ வருங்கிறது தான் கேள்வி. இண்டஸ்இன் பேங்க்கோட ஆனந்த் வந்து இதில் இன்டர்வியூ கொடுத்தாரு ப்ளூம்பர்கில். ஆர்ஓஐ ஒரு வருஷம் லாஸ்னால நெகட்டிவாக போச்சு, அது அடுத்த வருஷம் பாசிட்டிவ் ஆக்கிடுவோம். எங்களுக்கு பல சீனியர் பொசிஷன்ஸ் காலியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் காலியாகும், அதாவது பழைய ஆளுங்களெல்லாம் அமுச்சிடுவோங்கிறாரு. நாங்கள் புதுசாக ஆளை சேர்க்குறோங்கிறாரு. ஆக்சிஸ் பேங்க்லேருந்து ஃபேவர்டாக தூக்குறாரு. ஏன்னா அவரே ஆக்சிஸ் பேங்க்லேருந்து வந்திருக்கிறார். IndusInd பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு கேபிட்டல்லாம் வேணாம், எங்கள்கிட்ட நிறைய கேபிட்டல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எக்கனாமிக் டைம்ஸ் என்ன சொல்கிறாங்க, கான்ஃபிடென்ஸ் கேபிட்டல் அப்படின்னு நாங்கள் ரைஸ் பண்ணுவாங்கங்கிறாங்க. கான்ஃபிடென்ஸ் கேபிட்டல்னால் இன்வெஸ்டர்ஸ் வந்து நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம், அதனால் இந்த ரேட்டில் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க, எங்களுக்கு புது இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க அப்படின்னு காட்டுற கேபிட்டலை இண்டஸ்இன் ரைஸ் பண்ணுங்கிறாங்க. கம்பெனி இல்லை, எங்களுக்கே விஷயம் தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியுது, எங்களுக்கு பணம் தேவை இல்லைன்னு இண்டஸ்இன் சொல்கிறாங்க. அப்புறம் ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் என்ன பண்ணுறாங்க, கியூஐபி இஷ்யூ ஒன்று போட்டு இன்றைக்கி கரண்ட் ரேட்டில் ஒரு ஐயாயிரம் கோடி ரைஸ் பண்ணலாமான்னு பார்க்குறாங்க. லார்சன் அண்ட் டியூப்ரோ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் high end advanced manufacturing in semiconductors கொண்டு வர போகிறோன்னு டாடா எலக்ட்ரானிக்ஸை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க. அவங்கள்ட்டையும் செமிகண்டக்டர் டிசைன்லாம் இருக்குது. இவங்களும் எண்ட் டு எண்ட் நாங்கள் வந்து செமிகண்டக்டரு எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா என்ன டிஃபென்ஸ்லேயும் நான் ஆல்ரெடி L&T டிஃபென்ஸில் இருக்குது, டிஃபென்ஸுக்கு தேவையானதையும் நாங்கள் பண்ணுவோன்னு. கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, டுவெண்ட்டி தேர்ட்டி டூவில் இந்தியாவுக்கு தேவையான எல்லா சிப்ஸையும் நாங்கள் பண்ணுவோம், நாங்களும் ஒரு குளோபல் பிளேயர் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா ஆட்டோ மற்ற எல்லா பிஸ்னஸுக்கும் ஒரு டென் இயர் பிளான் அவுட்லே பண்ணியிருக்கிறாங்க. மஹேந்திரா ஹாலிடே ரிசார்ட்ஸில் ஹை எண்டு லக்ஸுரி ரிசார்ட்ஸ்லாம் திறக்கிறதா திட்டத்திட்டதை சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா பத்து வருஷம் பிளானை எடுத்து டேபிளில் வச்சுருக்கிறாங்க. நம்ம டிசிஎஸ் என்ன பண்ணாங்க, டீரிஸ்கிங் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க. இந்த டேட்டா சென்டரில் பத்து பில்லியன் டாலர் நாங்கள் போடுவோம்னாங்கல்ல, அதுக்கு டிபிஜியை பார்ட்னராக சேர்த்துக்கிட்டாங்க. இதே மாதிரி தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லேயும் டிபிஜியை பார்ட்னராக சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு தனி சப்சிடரி ஃபார்ம் பண்ணி அதில் இவங்க ஒன் பில்லியன் அவங்க ஒன் பில்லியன் போட்டு டூ பில்லியன் டாலர் போடுவாங்க. அப்புறம் கிளைண்ட்டெல்லாம் காசு வாங்குவாங்க, டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் போட்டு பத்து பில்லியன் டாலருக்கு ஒரு டேட்டா ஃபார்ம் ரெடி பண்ணி க்ளவுடு கம்ப்யூட்டிங்னு எல்லாத்துக்கும் வாடகை கொடுவோன்னு டிசிஎஸும் டிபிஜியும் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த பியூட்டி பிராண்ட்ஸ்லாம் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி ஆர்டினரி மக்கள்லாம் வாங்க மாட்டேங்கிறாங்க, அவங்கள்ட்ட காசு இல்லைன்னு சொல்லி நாங்கள் காஸ்ட்லி பிராண்டாக போடுவோம் அப்படிங்கிறாங்க. Only high end premium brand பண்ண போகிறோங்கிறாங்க. ரிலையன்ஸும் செஃபோராவோட டைஅப் பண்ணி ஹை எண்ட் பிராண்டாக லான்ச் பண்ண போகிறாங்க. Swiggy பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பத்தாயிரம் கோடி ரைஸ் பண்ணுறேன்னு சொன்ன உடனே அடித்து கிடிச்சு உடச்சி ஐபிஓ ப்ரைஸோட கொஞ்சம் கீழே கொண்டு வந்துட்டாங்க ஸ்டாக்கை. முப்பத்தி ஆறு பர்சன்ட் காலி. அதே மாதிரி இந்தியாவில் இப்போ எக்ஸ்போர்ட்ஸ் எதை லீட் பண்ணுதுன்னா ஐடியில் இதுதான், எலக்ட்ரானிக்ஸ் தான் லீடு பண்ணுது. ஏன்னா ஆப்பிளுக்கெல்லாம் வந்து ட்ரம்ப் பாகவதர் வந்து டேரிஃப் இது கொடுத்துருக்கிறார், எக்ஸம்ஷன். அதனால் அவங்களுக்கு வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ் வந்து இந்தியா விட்டு லீடு பண்ணிகிட்டே போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா அதானி என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப நாளாச்சு எங்களுக்கு ஒன்றும் செய்யலைன்னு, அதனால் இந்த ஜேபி அசோசியேட்ஸோட சரக்கெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்கன்னு கவர்மெண்ட்டு த்ரூ கோர்ட்டு பேங்க்ரப்சி கோர்ட்டு சொல்லி ஒரு இதை அதானிக்கு ஜேபி அசோசியேட்ஸை கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்குது. அமெரிக்காவில் வெரிசான் என்ன சொல்கிறாங்க, ஒரு பெரிய கத்திரி எடுப்போம், வேலையெல்லாம் கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பதிமூணாயிரம் பேரை வேலையை விட்டு thank you very much அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ ரிசல்ட்டு வந்தது வந்து ஏஐ வந்து Nvidia ரிசல்ட் வந்தோன்னே மார்க்கெட்டை அப்படி தூக்குற மாதிரி போட்டு திரும்பி தமுக்கிட்டாங்க. ஏன்னா இது வந்து நான் சொன்ன மாதிரி பிக்காக்சஸ் அண்ட் போ போரிங் மிஷின் தான் கொடுக்குமே தவிர ஆக்சுவல் வேலை துட்டு கொடுக்குற கஸ்டமர் கொடுப்பானா, கன்சியூமர் கொடுப்பானா அப்படிங்கிற டவுட்டு மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு. இப்போ மார்க்கெட் பிளேயர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரக்கிள் இருக்குல்ல, ஆரக்கிள் இந்த டேட்டா ஃபார்முக்கு கடன் போட்டான் கொடுத்தாங்கல்ல, அந்த பாண்டை வந்து ஹெட்ஜாக வச்சுருக்காங்க. எப்படின்னா ஆரக்கிளை கத்தியை காமிச்சு காசை வாங்கிடலாம், அந்த பாண்டை வாங்கிட்டோன்னா அதை ஒரு ஹெட்ஜு மாதிரி வச்சுக்கலாம் ஏஐ எகென்ஸ்டாக. ஏன்னா எப்படியும் அவன்கிட்ட காசு இருக்குது, காசை கறந்துடலாம் அப்படின்னு வர ப்ராஃபிட்டெல்லாம் லோனுக்கு எகென்ஸ்டாக கறந்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஹெட்ஜு மாதிரி கன்சிடர் பண்ணி அதுலேருந்து வாங்குறாங்க. என்விடியாலேருந்து பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ்லாம் ஓடி போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பீட்டர் தீல் நூறு மில்லியன் டாலர் விற்றார், சாஃப்ட் பேங்க் இருக்கிறதெல்லாம் விற்றுட்டாரு. இதெல்லாம் நம்மளுக்கு முன்னாடியே ஒரு வார்னிங் சைனு. இது மாதிரி மகாரத்திகள்லாம் ஓடி போகிறது வந்து இதுக்கப்புறம் நாற்பது ஐம்பது பர்சன்ட் Nvidia போகுங்கிறது சான்ஸே கிடையாது. அதே மாதிரி Nvidia நேற்று டொப்புன்னு விழுந்தது. அதனால் ஓவராலாக மார்க்கெட் இன்னும் வீக்காக தான் இருக்குது, இன்னும் வீக்காக போகும். ஜெரோம் பவல் ரேட் கட் பண்ணாமல் இருந்தார்னா இன்னும் அதிபாதாளத்துக்கு போயிடும். நான் அதுக்கப்புறம் எப்போதும் சொல்கிறது உண்டு, இந்த ஹியூமன் கன்ஸ்ட்ரக்ட் எல்லாம் ஃபேலிபிள்னு. All human constructs are fallible, crypto is a human construct, therefore human even that is ஃபேலிபிள்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால் கிரிப்டோ வந்து கோல்டு மாதிரி கில்லி மாதிரி நிற்கும்னு எல்லோரும் சொன்னாங்க. கில்லி மாதிரி பறந்துருச்சு. ஒரு தாண்டால ஒரு டப்புன்னு ஒரு தட்டு தட்டினோன்னே கில்லி பறந்துருச்சு. அவ்வளோதான் நினப்பு. இன்னும் இறங்குங்கிறாங்க. ஆல்ரெடி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் விழுந்து இறங்கிடுச்சு. ஜெரோம் பவல் ரேட் கட் பண்ணலன்னா இன்னும் எவ்வளோ தூரம் விழுன்னு தெரியல. அதனால் இந்த மாதிரி ஃபேன்சி டேர்ம்ஸில் போய் மாட்டிக்கிட்டு காசை கொடுத்தீங்கன்னா காசும் போச்சு, அசட்டும் வராது. இந்தியாவில் இப்போ என்னென்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரைஸ் எக்ஸ்போர்ட்ஸ் பேன் பண்ணாங்க. நம்ம ஆளுங்க ரைஸ் எல்லாம் இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறதை நிறுத்தி அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் போயிடுச்சு. அப்புறம் இந்தியாவில் ஒரேடியாக மழையாக பெஞ்சு ரெண்டு வருஷமாக எக்ஸ்போ ரைஸாக சேர்த்து கவர்மெண்ட் அரிசியை குமிச்சிடுச்சு. அந்த அரிசியை வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் கவர்மெண்ட் கஷ்டப்பட்டுருக்குது. இப்போ திரும்பி இந்த ரைஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸ்ட்டை நீங்கள் ரைஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுங்களேன் அப்படிங்கிறாங்க. இது என்ன ப்ராப்ளம்னா, நினச்சா ஸ்டார்ட் பண்ணி நினச்சா இறக்குற மாதிரி கிடையாது. மார்க்கெட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் அந்த ரைஸ் கம்பெனிலாம் ரெடி பண்ண அப்புறமா வெயிட் எயிட் நம்ம ஊர்லேயே ச கப்ப பஞ்சம் இருக்குது, அரிசி அனுப்ப முடியாதுன்னா பெரிய கஷ்டமாயிடும், க்ரெடிபிலிட்டிலாம் போயிடும். அதுதான் அந்த கம்பெனியெல்லாம் சொல்லுது. இந்த ஸ்டார்ட் ஸ்டாப்பு வேலை வந்து அரிசியில் பண்ணால் பெரிய கஷ்டமாயிடும். இன்றைக்கி டெய்லி ட்ரேடில் வந்து கர்நாடகா பேங்க்கோட விலை பத்து பர்சன்ட் ஏறி இருக்குது. பத்து பர்சன்ட் ஏறினதுக்கு ஸ்பெஷல் காசஸ் ஒன்றும் இல்லை. நாங்கள் மார்க்கெட்டில் தேடி பார்த்தோம். ஓவராலாக ஹெவி பையிங் இருக்குது. ஒரு எஃப்ஐஐயோ யாரோ ஒரு இண்டிவிஜுவல் ஹெவியாக வாங்குறாங்க. ஆல்மோஸ்ட் பத்து ஒம்போதே முக்கால் பர்சன்ட் ஏறி நூற்றி எண்பத்தஞ்சுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. முக்கால்வாசி பேருக்கு இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ண மாதிரி இருக்கும். இதனால தான் சொல்கிறேன், இது மாதிரி கன்சிடரிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறச்ச ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. என்றைக்கு இது மாதிரி குப்புன்னு பத்து பர்சன்ட் ஏறும் தெரியாது. கல்கட்டா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் தான் முதல் முதல்ல ஐடிசி ஆரம்பித்தாங்க கதையை. அந்த ஐடிசி கல்கட்டா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு வெளில போயிட்டாங்க. அதுதான் பெரிய விஷயம். இப்போ வந்து வெறும் என்எஸ்சி பிஎஸ்சியில் மட்டும்தான் ஐடிசி, கல்கட்டா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு கிடையாது. One of the oldest exchanges. இதுதான் இன்றைக்கி மார்க்கெட் செய்தி. இந்த மார்க்கெட்டில் பார்த்து இருங்க. என்றைக்கா இருந்தாலும் குப்புன்னு இறங்கிடும். பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். இந்த லிஸ்ட்டை ஐடிசியை டெஃபினட்டாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். பேங்க்கில் நேற்று South Indian bank all time high போச்சு. ஆல் டைம் ஹை போனோடனே டப்புன்னு தட்டினே எனக்கு வந்தது. ரொம்ப வேறு கேர்ஃபுல்லாக ஒன்று ரெண்டுன்னு வேணால் நீங்கள் சவுத் இந்தியன் பேங்க் கூட கன்சிடர் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Money Pechu டாட் காம்னு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.